கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். அற்புதங்களை செய்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் என்ன சொல்கிறார் பாருங்க. அவர் செய்த அதிசயங்களையும் அவருடைய அற்புதங்களையும் அவர் வாக்கின் நியாய தீர்ப்புகளையும் நினைவு கூறுங்கள். அவர் செய்த அதிசயங்கள் இந்த பூமி உலகத்திலே அவர் வந்து இயேசு கிறிஸ்துவானவர் நம் இந்த பூமியில வந்து அதிசயம் செய்தார். அது நாம் எதை மூலமாக படித்துக் கொள்கிறோம்? பைபிள் மூலமாக படித்துக் கொள்கிறோம். அதை அற்புதங்களையும் அவர் வாக்கு, அவர் என்ன சொல்லியிருக்கிறார், வாக்கு தத்துவங்கள் நிறைவேறுது. நீங்கள் ஒரு வாக்கு தத்துவம் எடுத்து நீங்கள் தியானிக்கும் பொழுது அது கண்டிப்பாக நிறைவேறும். அந்த வாக்கின் நியாய தீர்ப்புகளையும் நினைவு கூறுங்கள். ஒவ்வொரு வாக்கு தத்துவங்களையும் நீங்கள் எடுத்து அவர் சொன்ன வார்த்தைகளையும் இன்றும் இன்றும் நிறைவேறி கொண்டு இருக்கிறது. ஆக இப்படிப்பட்ட அதிசயம் செய்கிற நம்மோடு கூட இருக்கிறாருங்க. முதல்ல அதை நீங்கள் மனசில் வச்சிருக்கணும். வச்சு எப்பவும் காலையில் எழுந்து செல்லும் பொழுது அதிசயம் செய்கிறவர் என்னோடு கூட இருக்கிறார், அவர் எப்பொழுதும் அற்புதம் செய்கிறவர் என்னோடு, அப்படி நீங்கள் சொல்லணும். அதிசயம் செய்து என்னோடு எப்பவும் அற்புதங்களை செய்து கொண்டே இருக்கிறார். ஆகையால் நான் கலங்க தேவையில்லை. நான் எங்கு சென்றாலும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறேன். ஏனென்றால் அவர் எனக்குள்ளே வாசமாக இருக்கிறார். அவர் அதனால் நான் வாக்கின் நியாய தீர்ப்புகளை நினை, அவருடைய வாக்கு தத்துவங்கள் எல்லாமே அவர் செய்தார். நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன், உன்னுடைய சன்னதியை பிளத்து ஆக்குவேன், உனக்கு ஒரு குறைவு இருக்காது எல்லாம் சொன்ன அந்த வார்த்தை உங்களுக்கு கண்டிப்பாக நிறைவேறும். நீங்கள் எப்பொழுது அதை அதை தியானிக்கும் பொழுது அந்த வாக்குத்தத்தம் எனக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் மக்களுக்கு எப்படி அவர் வாக்குத்தத்தம் கொடுத்தாரோ அதே வாக்குத்தத்தம் இன்றும் உங்களுக்கும் செயல்பட்டு கொண்டிருக்குங்க. நீங்கள் இப்பொழுது என்ன செய்யணும்? விசுவாசிக்கணும், அது வாயில அறிக்கை செய்யணும். அப்பொழுது இதையெல்லாம் நீங்கள் நினைவு கூறுங்கள். இப்படிப்பட்ட தேவன் உங்களோடு இருக்கிறார். ஆகையால் இந்த கால வேளையிலே இதை நீங்கள் தொடர்ந்து கேட்கறதுக்கு கேட்க வேண்டும் என்றால் தொடர்ந்து இதை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது மூலமாக உங்களுக்கு தினமும் வருகிற இந்த வார்த்தை, கர்த்தர் என்னை தினமும் தேடி வந்து இந்த வார்த்தை சொல்லுகிறார் என்று உங்கள் மனம் இன்னும் பலப்படும். ஆகையால் இந்த பலப்படுவது மூலமாக நீங்கள் சந்தோஷமா இருப்பீங்க. அது கர்த்தர் உங்களுக்குள்ளே இருக்கிறதை நீங்களும் உணர்வீங்க. நான் சொல்ற அந்த வார்த்தை கண்டிப்பாக நிறைவேறும். ஏனென்றால் கர்த்தர் எனக்குள்ளே இருந்த அந்த வார்த்தையை உங்களுக்கு சொல்கிறார். இது கர்த்தருடைய வார்த்தை என்றே நினைத்துக் கொள்ளுங்கள். அவர் சொல்கிறார், நான் வாக்கு நியாய தீர்ப்புகளையும் நினைவு நினைவு கூறுங்கள் என்று அவர் சொல்கிறார். நினைவு கூறுங்கள், அதிசயம் செய்கிறவர். இப்படிப்பட்ட தேவன் உங்களோடு கூட இருக்கிறாங்க. நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. ஓகே, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.